நாற்பத்தி ஒன்பதாவது ஜெயந்தி மகோத்சவத்தின் பதினைந்தாம் நாள் பரமசிவ பரம்பொருளின் நேரடியான செய்தி மகா கைலாசத்திலிருந்து அனைவருக்கும் ஆழ்ந்து கேளுங்கள். நாம எல்லாருமே ஒரு குவாண்டம் ஃபீல்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய அளவுகளை எல்லாம் தாண்டி இப்ப நம்மளுக்குள்ளங்க அளக்கிற விஷயங்கள் நாம வச்சிருக்கோம் இல்லையா? நம்மளை பத்தி நாம வச்சிருக்கிற கருத்துக்களிலே அளக்கின்ற விஷயங்கள், நம்முடைய நீளம், அகலம், உயரம், இந்த அளக்கின்ற விஷயங்களை தாண்டி அலகு, நாம இந்த பிரபஞ்சத்தையே அளக்கின்ற ஒரு யூனிட்டா இருக்கிறோம். கொஞ்சம் பொறுமையா ஆழ்ந்து கேளுங்க. உங்க அட்டென்ஷன் முழுக்கவுமே உங்க நீள அகல உயரம் அளக்கின்ற விஷயங்களிலேயே, உங்களுடைய செல்வம், உங்களுடைய வயசு, உங்களுடைய நிறை குறைகள் அளக்கப்படுகின்ற விஷயங்களிலேயே உங்கள் கவனத்தை வைத்து அளக்கப்படுகின்ற அளவிற்குள்ளே அடங்கிவிடுகின்ற ஒன்றாகவே உங்களை எப்போதும் நீங்கள் கருதுவது மிகப்பெரிய தவறு. நாம அளக்கப்படுகின்ற அளவுகள் மாத்திரம் அல்ல, உலகையே அளக்கின்ற அலகு யூனிட். நாம இந்த உலகையே அளக்கின்ற யூனிட் குவாண்டம் ஃபீல்ட் அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.